வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு மற்றும் சிலாபத்தை நேற்றிரவு உலுக்கிய துப்பாக்கி சூடுகள், வெளியான முக்கிய தகவல். அம்ஷிகா மரண விவகாரத்தில் புதிய திருப்பம், தனியார் கல்வி நிலைய உரிமையாளர் தொடர்பில் முக்கிய தீர்மானம். ஈஸ்டர் தாக்குதல், பன்னிரண்டு சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றம் விடுத்த முக்கிய உத்தரவு. புதிய வாகனங்களுக்கு இலக்கத்தகடுகள் வழங்கப்படாது, திணைக்களம் முக்கிய அறிவிப்பு. முடங்கியது நீண்ட தூர ரயில் சேவைகள், நியாயமற்றது என்கிறது அரசாங்கம். மீண்டும் பரவுகிறதா கொரோனா வைரஸ்? சீனா சிங்கப்பூரில் பரபரப்பு. ரக்வானை பரிசுத்த யோவான் தமிழ் கல்லூரி பழைய மாணவர்களுக்கான கிரிக்கெட் இரண்டாவது முறையும் சாம்பியனான இரண்டாயிரத்து இரண்டு மாணவர்கள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சுமித்ரா ராம வீதி பகுதியில் உள்ள வீடு ஒன்றுக்கு முன்பாக நேற்று மாலை துப்பாக்கிச்சூடு ஒன்று இடம்பெற்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் வீட்டின் முன்பாக நின்றிருந்த ஆண் ஒருவரையும் பெண் ஒருவரையும் இவ்வாறு துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஆணும் எழுபது வயதுடைய பெண்ணும் கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்தவர்களாவர். இந்த துப்பாக்கிச் சூட்டிற்கு கை துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் துப்பாக்கிச் சூட்டிற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குற்றத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக கொட்டாஞ்சேனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதே நேரம் சிலாபத்தில் துப்பாக்கி சூட்டிற்கு இலக்காகி பெண் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று சிலாபம் விலத்தவ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. நபர் ஒருவர் தனது மனைவி மீது வாயு துப்பாக்கியை பயன்படுத்தி இவ்வாறு துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டுள்ளார். இதையடுத்து படுகாயமடைந்த பெண் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
கொழும்பு கொட்டாஞ்சேனை மாணவி மரணத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் தனியார் கற்கை நிலையத்தின் உரிமையாளருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது என சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமுலாக்கல் பிரிவின் பணிப்பாளர் சஜீவனி அபேகூன் தெரிவித்துள்ளார். உயிர் மாய்த்து கொண்ட மாணவியின் தாயாரது வாக்குமூலத்தை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு அவருக்கு எதிராக நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், தாயாரின் வாக்குமூலத்தை மாத்திரம் அடிப்படையாக வைத்து குறித்த மேலதிக வகுப்பின் உரிமையாளருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க சட்டத்தில் இடமில்லை. இது தொடர்பாக குறித்த தனியார் வகுப்பைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்களின் வாக்குமூலங்கள் பதிவாகியுள்ளன. எந்த ஒரு நபரும் அந்த வகுப்பு நிலையத்தின் உரிமையாளருடன் தொடர்பு படுத்தப்படும் சம்பவம் குறித்து நேரடியான சாட்சிகளை வழங்கவில்லை. எவ்வாறாயினும் இந்த விசாரணைகள் கைவிடப்படாமல் தொடர்கின்றன என்று அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் குறித்த மாணவி கடந்த ஆண்டு பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ஆசிரியர் தொடர்பாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படாமை மற்றும் கல்வி அமைச்சுக்கு அறியப்படுத்தாமை தொடர்பான பிரச்சனை ஒன்று உள்ளது. இது தொடர்பாக குறித்த மகளிர் பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளது என்றும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமுலாக்கல் பிரிவின் பணிப்பாளர் சஜீவனி அபேகூன் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு வெடிப்பு தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகள் மற்றும் பயங்கரவாத செயல்களுக்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பன்னிரண்டு சந்தேக நபர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அதன்போது பத்து பெண்கள் மற்றும் இரண்டு ஆண் சந்தேக நபர்கள் உட்பட பன்னிரண்டு சந்தேக நபர்களை விடுதலை செய்ய கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன நேற்று உத்தரவிட்டுள்ளார். பயங்கரவாத தடுப்பு பிரிவு டிசம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபது அன்று நீதிமன்றத்தில் உண்மைகளை சமர்ப்பித்த பின்னர் சிந்தி சட்டுனா, ரவூப் ஃபாத்திமா சாரா, லெப்பே ரிஷானா, சாலிகு ஜூனை தீசியா, காசிம் மதனியா, ஃபாத்திமா ஷாஹிதா, இப்ராஹிம் சர்தா மற்றும் சந்தேக நபர்களான முகமது இர்ஃபான் மற்றும் முகமது ஷஃபான் ஆகியோரை விடுதலை செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு பிணை வழங்கப்பட்ட பின்னர் அவர்கள் மீதான விசாரணைகளை முடித்துவிட்டதாகவும் வழக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பியதாகவும் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் ஒன்பதாம் திகதி சட்டமா அதிபரின் அறிவுறுத்தலின்படி வழக்கின் நடவடிக்கைகளை நிறைவு செய்வதாக அவர்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளனர். அத்துடன் சந்தேக நபர்களின் சார்பாக முன்னிலையான வழக்கறிஞர் வழக்கை சமர்ப்பித்து பறிமுதல் செய்யப்பட்ட தொலைபேசிகள் மற்றும் பிற வழக்கு பொருட்களை திருப்பித் தர உத்தரவிடுமாறும் கோரியுள்ளனர். இதற்கு பதிலளித்த பயங்கரவாத தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஆறு தொலைபேசிகளை திருப்பித் தர நடவடிக்கை எடுப்பதாக நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். இரு தரப்பினரின் உண்மைகளையும் பரிசீலித்த பின்னர் மேலதிக நீதவான் சந்தேக நபர்களை விடுவித்து சந்தேக நபர்களுடன் கைப்பற்றப்பட்ட பொருட்களை ஒப்படைக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார்.
புதிய மோட்டார் வாகனங்களை பதிவு செய்யும் போது வாகன இலக்க தகடுகள் வழங்குவது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலக்க தகடுகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் திகதி முதல் இது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் கூறியுள்ளது. அதன்படி பதிவு செய்யப்பட்ட சாசிஸ் இலக்கத்தை கொண்ட மோட்டார் வாகனங்களுக்கு இலக்க தகடுகளோ ஸ்டிக்கர்களோ வழங்கப்படாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய மோட்டார் வாகனம் பதிவு செய்யும் போது இலக்க தகடுகள் வழங்கப்படாவிட்டாலும் அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட வாகன இலக்கத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். அதன்படி மோட்டார் வாகன உரிமையாளர்களுக்கு அந்த இலக்கத்தை பிரதி செய்து வாகனத்தில் காட்சிப்படுத்தும் வாய்ப்பு உள்ளதாக கமல் அமரசிங்க தெரிவித்தார். மேலும் இது தொடர்பாக போலீசாருக்கும் தெரியப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார். இன்று காலை காலி, நீர்கொழும்பு மற்றும் வெயாங்கொட போன்ற குறுந்தூர ரயில் வீதிகளில் மாத்திரமே ரயில்கள் இயக்கப்படும் என ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர தெரிவித்தார். அதன்படி நீண்ட தூர ரயில் சேவைகள் இயக்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி நேற்று நள்ளிரவு முதல் ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இந்த கோரிக்கைகளுக்கு அடுத்த வாரத்திற்குள் தீர்வு வழங்கப்படாவிட்டால் தொடர் வேலை நிறுத்தத்தை மேற்கொள்ள உள்ளதாக ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்தார். இந்த வேலை நிறுத்த நடவடிக்கையின் காரணமாக நேற்று இரவு இயக்கப்படவிருந்த அனைத்து தபால் ரயில்களும் ரத்து செய்யப்பட்டதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்தது. இதனிடையே நேற்று இரவு நேர தபால் ரயில் பயணத்தின் மத்தியில் நிறுத்தப்பட்டு மீண்டும் காலிக்கு திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் அதற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதே நேரம் மக்களுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்தி தீர்வுகள் வழங்கப்பட்டிருந்த போதிலும் ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் நியாயமற்ற முறையில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்து வருடங்களுக்கு ஒருமுறை பதவி உயர்வு வழங்குவதில் தாமதம் செய்தல் மற்றும் புதிய ஆட்சேர்ப்பு செயல்முறையை செயல்படுத்தாமை ஆகிய இரண்டு முக்கிய கோரிக்கைகளை முன்னிறுத்தி ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் இந்த வேலை நிறுத்தத்தை ஆரம்பித்துள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கைகளுக்கு அமைச்சு மட்டத்தில் தீர்வுகள் வழங்கப்பட்டிருந்தும் அவை செயல்படுத்தப்படாததற்கு திணைக்களத்தின் திறனற்ற தன்மையே காரணம் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
ரக்வானை பரி யோவான் தமிழ் கல்லூரியின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பழைய மாணவர்களுக்கான கிரிக்கெட் சுற்று போட்டி கடந்த பத்தாம் திகதி முதல் பன்னிரண்டாம் திகதி வரை நடைபெற்றது. ரக்வானை பொது மைதானத்தில் மூன்று தினங்கள் நடைபெற்ற போட்டியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை கல்வி பயின்ற பழைய மாணவர்கள் களமிறங்கியிருந்தனர்.
மீண்டும் ஓர் திசையில் அடித்தாடப்படுகின்றது. உயர பந்தாக சென்றடைந்தாலும் பிடிவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
இந்த போட்டிகளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு வரை கல்வி பயின்ற கல்வி பொது தராதர சாதாரண தர மாணவர்கள் லெஜண்ட் அணி பிரிவிலும், அதன் பின்னரான காலத்தில் கல்வி பயின்ற கல்வி பொது தராதர சாதாரண தர மாணவர்கள் இளையோர் அணி பிரிவிலும் போட்டிகளை எதிர்நோக்கியிருந்தனர். இந்த நிலையில் லெஜண்ட் அணி சார்பில் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் சாம்பியன் பட்டத்தை பெற்றுக் கொண்டதுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு மாணவர்கள் இரண்டாவது இடத்தை தன்வசப்படுத்தினார்கள்.
ஆமாங்க, மேலும் ஒரு அபாரமான துடுப்பாட்டம்.
அத்துடன் இளையோர் அணி சார்பில் போட்டிகளில் கலந்து கொண்ட இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சாம்பியன் பட்டத்தை வென்றது. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதாரண தர மாணவர்கள் இரண்டாவது முறையாக கிரிக்கெட் போட்டிகளில் சாம்பியன் பட்டத்தை பெற்றுக் கொண்டனர். ரக்வானை பரி யோவான் தமிழ் கல்லூரி வரலாற்றில் இரண்டு முறை சாம்பியன் பட்டத்தை வெற்றி கொண்ட ஒரே அணியாக இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு அணி திகழ்கின்றமை விசேட அம்சமாகும். நாட்டின் பல பகுதிகளில் அடுத்த சில நாட்களுக்கு மழையுடனான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, வட மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அடுத்த சில நாட்களுக்கு மழையுடனான வானிலை காணப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோல் நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். இன்று மேல் சப்ரகமுவ, வட மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, வட, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்து ஐந்து மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே வடமேல், வடமத்திய, தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
சிங்கப்பூர் மற்றும் சீனாவில் மீண்டும் கொரோனா வைரஸ் பரவுவதாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் கொரோனா வைரஸ் இலங்கை, இந்தியா உட்பட உலகம் முழுவதும் பரவியது. இதனால் உலகம் முழுவதும் மிகப்பெரிய உயிரிழப்புகள் மற்றும் பொருளாதார இழப்புகள் பதிவானது. அதன் பின்னர் கொரோனா வைரசுக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டு உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு செலுத்தப்பட்டு கொரோனா தொற்று பரவுவதை கட்டுப்படுத்தினார். இந்த நிலையில் நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் கொரோனா வைரஸ் பரவுவதாக வெளிவந்திருக்கும் செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக சிங்கப்பூர் மற்றும் சீனாவின் ஹாங்காங் ஆகிய நாடுகளில் கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் இரு நாடுகளிலும் மாஸ்க் அணிதல் கட்டாயம் என்று அறிவுறுத்தப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி உள்ளன. இருப்பினும் இது கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பரவிய கொரோனா வைரஸ் தானா என்பது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஆனாலும் உலக சுகாதார மையம் இது குறித்து தீவிரமாக கண்காணிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் மற்றும் சீனாவில் மீண்டும் கொரோனா வைரஸ் பரவுவதாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் கொரோனா வைரஸ் இலங்கை, இந்தியா உட்பட உலகம் முழுவதும் பரவியது. இதனால் உலகம் முழுவதும் மிகப்பெரிய உயிரிழப்புகள் மற்றும் பொருளாதார இழப்புகள் பதிவானது. அதன் பின்னர் கொரோனா வைரசுக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டு உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு செலுத்தப்பட்டு கொரோனா தொற்று பரவுவதை கட்டுப்படுத்தினார். இந்த நிலையில் நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் கொரோனா வைரஸ் பரவுவதாக வெளிவந்திருக்கும் செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக சிங்கப்பூர் மற்றும் சீனாவின் ஹாங்காங் ஆகிய நாடுகளில் கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் இரு நாடுகளிலும் மாஸ்க் அணிதல் கட்டாயம் என்று அறிவுறுத்தப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி உள்ளன. இருப்பினும் இது கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பரவிய கொரோனா வைரஸ் தானா என்பது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஆனாலும் உலக சுகாதார மையம் இது குறித்து தீவிரமாக கண்காணிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஐபோன்களை தயாரித்து அமெரிக்காவில் விற்பது இந்தியாவுக்குத்தான் பயனளிக்கும், அமெரிக்காவுக்கு எந்த வகையிலும் பயனளிக்காது என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆப்பிள் பிரதம நிறைவேற்று அதிகாரியிடம் தெரிவித்துள்ளார்.
We're not interested in you building in India. India can take care of themselves. They're doing very well. You, we want you to build here, and they're gonna be upping their production in the United States. Apple. So Apple's already in for five hundred billion dollars, but they're gonna be upping their production.
கடந்த சில காலமாக அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே அறிவிக்கப்படாத வர்த்தக போர் நிலவி வருகிறது. இதனால் ஆப்பிள் நிறுவனம் சீனாவில் ஐபோன் உற்பத்தியை குறைத்து இந்தியாவில் அதிகரிக்க திட்டமிட்டிருந்தது. அதேபோன்று இந்தியாவின் இரும்பு மற்றும் அலுமினிய பொருட்கள் ஏற்றுமதிக்கு அமெரிக்கா அண்மையில் கூடுதல் வரி விதித்தது. இதைத் தொடர்ந்து அமெரிக்க பொருட்கள் மீது கூடுதல் பரஸ்பர வரி விதிக்கப்படும் என இந்திய மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்தது. இந்த வகையில் உலக அளவில் ஐபோன் உற்பத்திக்கான மையமாக உருவெடுக்க வேண்டும் என்ற இலக்கை இந்தியா நிர்ணயித்துள்ளது. இந்நிலையில் அடுத்த மாதம் அமெரிக்காவில் விற்பனை செய்யப்படும் பெரும்பாலான ஐபோன்கள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டவையாக இருக்கும் என்று இந்த மாத தொடக்கத்தில் ஆப்பிள் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி டிம் குக் கூறியிருந்தார். இந்நிலையில் கட்டார் நாட்டின் தலைநகர் தோஹாவில் வணிக கூட்டம் ஒன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்ற டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவில் ஐபோன்களை தயாரித்து அமெரிக்காவில் விற்பது இந்தியாவுக்குத்தான் பயனளிக்கும், அமெரிக்காவுக்கு எந்த வகையிலும் பயனளிக்காது என்றும், எனவே அமெரிக்காவில் ஐபோன் உற்பத்தியை அதிகரிக்குமாறும் டிம் குக்கிடம் கூறியதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து டிம் குக்கிடம் தெரிவித்த ட்ரம்ப், நான் உங்களை மிகவும் நன்றாக நடத்துகிறேன். இப்போது நீங்கள் இந்தியாவில் தொழிற்சாலைகளை அமைக்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டேன். நீங்கள் இந்தியாவிற்கு உதவ விரும்பினால் பரவாயில்லை, ஆனால் நீங்கள் இந்தியாவில் தயாரிப்பதை நான் விரும்பவில்லை என்று டிம் குக்கிடம் தெரிவித்ததாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் தொன்னூறிற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டு இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தொடர் இராணுவ நடவடிக்கைகளின் விளைவாக உயிரிழப்புகள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் உள்ளூர் மருத்துவ வட்டாரங்கள் வெளியிட்டுள்ள தகவலின் பிரகாரம் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களில் இதுவரை குறைந்தது தொன்னூற்று மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமையன்று வடக்கு காசா பகுதியில் இஸ்ரேலிய படைகள் மிக கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன. இதில் பெயிட் லஹியா நகரமும் அதற்கு அருகாமையில் அமைந்திருக்கும் ஜபாலியா அகதிகள் முகாமும் இந்த தாக்குதல்களின் முக்கிய இலக்காக இருந்ததாக கூறப்படுகின்றது. இதில் இந்தோனேசிய மருத்துவமனைக்கு குறைந்தது அறுபத்து ஆறு உடல்கள் கொண்டு வரப்பட்டதாக அப்போதைய தகவல்கள் வெளியாகி இருந்தன. அத்தோடு தெற்கு காசாவில் உள்ள நாசர் மருத்துவமனைக்கு மேலும் பதினாறு உடல்கள் கொண்டு செல்லப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டது. வியாழக்கிழமை இரவு முதல் வெள்ளிக்கிழமை காலை வரை கான்யூனிஸ் நகரம் மற்றும் அதை தாண்டி வடக்கு திசையில் அமைந்துள்ள டேயர் அல் பாலா புறநகர் பகுதிகள் வரை இஸ்ரேலின் வான் வழி தாக்குதல்கள் நீடித்தன. இந்த நிலையில் அண்மைய தகவல்களின் பிரகாரம் வியாழக்கிழமை காலை முதல் தற்போது வரை உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை இருநூற்று ஐம்பதை தாண்டியுள்ளதாக உள்ளூர் சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி விகே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.